அது என்ன உரிமை பயணம்? ஒருத்தங்க கிட்ட கேட்டா ஓசி பஸ்ன்னு சொல்றாங்க, இன்னொருத்தங்க கிட்ட கேட்டா எங்க கிட்ட டிக்கெட் எடுக்க கூட காசு இல்லாமலா இருக்கும் அப்படின்னு கத்துறான். பழனிசாமி கிட்ட கேட்டா லிப்ஸ்டிக் பஸ்ன்னு சொல்றாரு. முதல்ல உங்களுக்கு எல்லாம் பஸ்ன்னா என்னன்னு தெரியுமா? இந்த வீடியோவை பாருங்க, அப்பதான் இந்த போக்குவரத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறது நமக்கு புரியும். கர்ண கல்லெடுத்து அடிச்சப்போ யாரெல்லாம் கை தட்டுனீங்களோ, யாரெல்லாம் விசில் அடிச்சு இது சரின்னு சொன்னீங்களோ, ஆனா இங்க யாரும் கல்ல எடுத்து அடிக்கல, எந்த போராட்டமும் பண்ணல. ஆனா அரசாங்கம் அந்த மக்களை தேடி போயிருக்கு. இனி அடுத்த கேள்வி கேட்பீங்க, 70 வருஷத்துல இப்பதான் அந்த மக்களை தேடி போயிருக்கீங்களான்னு. ஆமா, இவ்வளவு நாள் போல, 70 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப போயிருக்காங்க. இதுக்கு பேரு தான் திராவிட மாடல். கொலம்பஸுடைய பயணமும் வாஸ்கோடகாமாவுடைய பயணமும் உலகத்தவே இணைச்சதுங்க. யுவாங் சுவாங் பாக்யம் உடைய பயணம் எல்லாம் தரைவழி பயணமா தான் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வாளாரக்குறிச்சியில இருந்து அரியலூர் வரையும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த பயணம் இருக்குல்லங்க, இதுக்கு முன்னாடி அத வந்து அவங்க நடந்தேதான் பயணப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆனா முத முறையா அவங்க உட்கார்ந்து சீக்கிரம் போய் சேர போறாங்க. எதுக்கு கிரைண்டர், எதுக்கு மிக்சின்னு எல்லாம் கேட்டீங்கல்ல, இந்த நடந்து போற தூரம் இருக்குல்லங்க, அது ஆட்டாங்கல்ல ஆட்டுறது. அந்த பஸ்ல போற தூரம் தான் கிரைண்டர்ல ஆட்டுறது. இந்த வழியை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அது என்னன்னு புரியும். அதனாலதான் அந்த அம்மா அந்த வண்டிய கீழே விழுந்து தொட்டு கும்பிட்டு அந்த வண்டிக்குள்ள ஏறி இருக்காங்க. நம்ம ஆளுங்களே சொல்லுவோம், நாங்க காலையில எந்திரிச்சதும் 6 கிலோமீட்டர்ஸ் வாக்கிங் தான் போயிட்டு வருவோம். அதுவும் beach walking, race course walking எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். உடம்ப இளைக்கிறதுக்காக வாக்கிங் போறவனுக்கு வாழ்க்கைக்காக நடக்கிற அந்த வாக்கிங்க பத்தி கவலையே இருக்காது. அந்த அம்மா தொட்டு கும்பிட்டது கடவுளை கிடையாது, அறிவியலை. ஏன்னா அந்த ஊருக்கு கடவுளே வர மாதிரி இருந்தாலும் கூட 4 பேர் காலால இழுத்துட்டு தான் வரணும். ஆனா அந்த இடத்துக்கு கடவுள் ஒரு நாளும் போனது கிடையாது. ஏன்னா அது எங்க காலனி. ஏன் இங்க காலனின்னு பயன்படுத்தின அப்படின்னு கேக்குறீங்களா? எங்க திராவிட மாடல் முதல்வர் இனி காலனிகளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் இந்த மினி பேருந்து அங்க போயிருக்கு. இனி அந்த வாளரக்குறிச்சியினுடைய வளர்ச்சிய நம்ம கண்ணால பார்க்க முடியும். இந்த 2025ல நம்ம வாளரக்குறிச்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்கையே இப்படித்தான் இருந்திருக்கு. சொன்னா நம்ப மாட்டீங்க, இப்பவே நீங்க வட இந்தியா போனீங்கன்னா இதை விட மோசமாதான் இருக்கும். இந்த 50 ஆண்டு கால திராவிட இயக்கத்தோட வெற்றியும் வளர்ச்சியும் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாளரக்குறிச்சிக்கு இப்ப பஸ் விட்டதுதான். இந்த வாளரக்குறிச்சிக்கு போன இந்த பஸ் இருக்குல்லங்க, அது 100% தமிழ்நாட்டையே இணைச்சு வச்சிருக்கு அப்படின்னு நான் பெருமையா சொல்லலாம். இருந்தாலும் நான் இதை 99 தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னும் மலை மேல இருக்கிற மக்கள் கிட்ட இன்னும் போய் சேரல. அதுவும் கூடிய சீக்கிரம் போயிரும். கூடிய சீக்கிரம் நம்ம தமிழ்நாட்டை சக்கரத்தால இணைச்சிருவோம். இந்த சக்கரத்தை பத்தி ஏன் நான் பெருமையா பேசுறேன் தெரியுமா? மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து சக்கரம் கண்டுபிடிக்கிற அந்த காலம் வரைக்குமான பயணம் மனுஷனுக்கு ரொம்ப அதிகமா இருந்திருக்குங்க. எல்லா பக்கமும் காலால தான் போயிட்டு இருந்திருக்கான். அந்த சக்கரத்தை கண்டுபிடிச்சு அந்த சக்கரம் உருள ஆரம்பிச்சதுமே நம்மளுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமா தான் வந்துட்டு இருந்திருக்கு. அந்த வளர்ச்சி இப்ப வரைக்குமே ரொம்ப சிறப்பா மேல வந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி வந்த வளர்ச்சி தான் வாழரங்குறிச்சிக்கு வந்த அந்த பஸ். அந்த பெண் அந்த பஸ்ஸை தொட்டு கும்பிட்டதுக்கு காரணம் தனக்கு அந்த பஸ்ல ஏற முடியும் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இல்ல, தன்னுடைய அடுத்த தலைமுறை சீக்கிரம் சென்னையோட இணைஞ்சிரும் அப்படிங்கிற சந்தோஷத்துலதான். இதுதான் தமிழ்நாடு. திராவிட மாடல்னா என்னன்னு கேக்குறீங்கல்ல, இதுதான் திராவிட மாடல். அந்த திராவிட மாடலோட உரிமை சொல் தான் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நேத்துல இருந்து நாங்கெல்லாம் புதிய முழக்கத்தை வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். அத ஒவ்வொருத்தவங்களும் கட்டாயம் பயன்படுத்தணும். கீழடி தமிழரின் தாய்மடி. ஒவ்வொருத்தவங்களும் உரக்க சொல்ல வேண்டியது கீழடி தமிழரின் தாய்மடி. இத சொல்றதோட நிப்பாட்டாதீங்க. நம்ம BYTE NEWS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.